சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னவென்று தெரியவில்லை, காலையிலிருந்து உன் துணை மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு தெரியாது அது ஆபத்தில் முடியப் போகிறது என்று. எடுத்துச் சொல்லவும் எவரும் இல்லாமல் அங்கு உன் துணை நடப்பது எல்லாம் நல்ல காரியமாக நினைத்து சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறார். எதுவும் அறியாத உன் துணை நம்பியவர்கள் இருக்கிறார்கள் என்று நம்பிக்கையோடு விளையாடி வருகிறார். ஆனால் விளையாட்டு வினையாக போகிறது என்று தெரியவில்லை. உன் துணைக்கு சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், சொந்த பந்தங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்கிறது என்று நினைத்து ஏமாளியாக போகப் போகிறார். உன் துணை அனைவருமே சதிகாரர்கள் என்றும் இன்னும் புரியவில்லை என்றால் இன்னும் எத்தனை காலங்கள் எடுத்துக்கொள்வார்? யாரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்று புரிந்து கொள்ள எத்தனை சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அத்தனையும் நழுவ விட்டுவிட்டு இன்னும் அவர்களை முட்டாள்தனமாக நம்பிக்கொண்டிருக்கும் உன் துணைக்கு இந்த காரியம் நடப்பது சரிதான் என்று நான் சொல்கிறேன். எதனால் தெரியுமா? கெட்டவர்களை அறிவது என்று உன் துணைக்கு எத்தனை வாய்ப்புகளை கொடுத்தேன் தெரியுமா? அத்தனை வாய்ப்புகளையும் தட்டி கழித்தார். கண்மூடித்தனமாக அவர்களை நம்பி நம்பி இன்று இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டார். அவர்களை இன்று உன் துணைக்கு ஒரு ஆபத்து நேரிடப் போகிறது. முழு மனதோடு அவர்களை நம்பி இன்று ஒரு காரியத்தில் இறங்கி அதன் சந்தோஷம் உச்ச கட்டத்தை தொட்டிருக்கிறது. உன் துணைக்கு இறுதியில் அந்த காரியம்தான் ஆபத்தாக முடியப் போகிறது என்று தெரியாமல் சிறு பிள்ளை போல் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாட்டத்தில் குதித்து வருகிறார். அனைவரும் வெளியே சிரித்து கொண்டாடினாலும் உள்ளுக்குள் பொறாமை எண்ணங்களை கொண்டு உனக்காக இப்படி ஒரு எண்ணம், உனக்கா இப்படி ஒரு வாழ்க்கை என்று உள்ளுக்குள் திட்டிக்கொண்டு உன் துணையோடு சந்தோஷமாக விளையாடி வருகிறார்கள். இப்படியே இருந்தால் வாழ்க்கையை இழப்பது சரியான முடிவு. யாராவது உன்னை நம்பி ஏமாறுகிறார்களா? யாராவது உன்னிடத்தில் எதையாவது கொடுத்து ஏமாறுகிறார்களா? எத்தனை புத்திசாலித்தனமாக இருக்கும் இந்த உலகத்தில் நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று தான் கேட்கிறேன். வாழ்நாள் முழுவதும் அடுத்தவர்களை நம்பியே வாழ்க்கை இழந்து விட்டார். உன் துணை இன்றாவது புத்திசாலித்தனமாக பிழைத்து கொண்டால் அவருக்கு இருக்கும் ஆபத்திலிருந்து வெளிவந்து விடலாம். இல்லை என்றால் மிக பெரிய இழப்பிற்கு ஆளாவார். நடப்பதை பார்ப்போம். இன்று மாலைக்குள் உன் துணையின் செய்தி உன் செவிகளில் விழும். தயாராக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.